Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி காலை எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, பின்பு பூசம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளால் லாபங்களை காண்பீர்கள். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையக்கூடும். சகோதர வழி உறவுகளுடன் இதுவரை இருந்து வந்த சங்கடங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் உள்ள நாளாக இன்றைய தினம் அமையும். செய்யும் தொழிலில் புதிய கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். நண்பர்களின் உதவியால் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் நீலம் மற்றும் ஊதா. ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பண வரவுகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய பேச்சுக்கள் தங்குதடையின்றி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பண கஷ்டங்களுக்கு தீர்வு காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய இனிய நாளாகவும் இன்றைய தினம் அமையும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகர். ராசியான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சீரான முன்னேற்றங்கள் மன நிறைவுகளை தரக்கூடும். செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்பன். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் முதலீடுகளால் லாபங்களை காண்பீர்கள். செய்யும் தொழிலில் பல புதிய மாற்றங்களை செய்து ஆதாயங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சச்சரவுகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் வந்து போகக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியான நிறம் வெண்மை மற்றும் மஞ்சள் நிறம். சிம்மராசி அன்பர்களே, எண்ணியதை எண்ணியபடி நிறைவேற்றி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து மன நிம்மதி காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். பெண்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியான நிறம் சாம்பல் நிறம் மற்றும் ஊதா. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்து வரக்கூடும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவிகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். இதுவரை இருந்து வந்த தொழில் தடைகள் நீங்கக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கக்கூடும். இன்றைய தினம் உங்களுடைய சிறப்பான செயல்களால் உங்களுடைய மரியாதை சமுதாயத்தில் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். ராசியான் நிறம் கருநீலம் மற்றும் கரும்பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய புகழ் கூடக்கூடிய இனிய நாளாக இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு மதிப்புமிக்க நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன நிம்மதிகளை தரக்கூடும். குடும்பத்தில் உற்சாகமும் அமைதியும் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தங்கு தடையின்றி நிறைவேறக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான் நிறம் அடர் சிவப்பு மற்றும் இளம் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பாராத பண வரவுகள் மன நிறைவுகளை தரக்கூடும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சற்றே தாமதங்கள் ஏற்படலாம். மனதிற்கினிய நல்ல செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடியதாக அமையக்கூடும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக புதிய திட்டங்களை தீட்டி மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு இடமாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து போகக்கூடும். இன்றைய தினம் குடும்பத்தில் அந்யோன்யமும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. ராசியான நிறம் அடர் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை.
தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் புதிய கூட்டாளிகளால் லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன். ராசியான் நிறம் வெண்மை மற்றும் இளம் சிவப்பு. தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களில் வெற்றி வாகைகளை சூடுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கக்கூடும். மாணவர்களுக்கு போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மோகாம்பிகை. ராசியான் நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். பூர்வீகம் சம்பந்தமான நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அடைவீர்கள். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமர். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் வண்டி வாகன யோகமுள்ள நல்ல நாளாக அமையக்கூடும். சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். தாய் வழி உறவுகளின் அந்யோன்யம் மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான போக்குகள் நிலவக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்களுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பாம்பாட்டி சித்தர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் அடர் சிவப்பு. நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.